Welcome to Sasi media. இன்னைக்கு மிட் நைட்டில் என்ன நடந்தது? முக்கியமாக வந்து நாமினேஷன் வந்து திரும்பவும் பிரஜன் சாண்ட்ரா வந்து தூண்டி விட்டாங்க பார்வதியை. இப்போ நாளைக்கு வந்து பார்வதி பழைய போல் ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் திரும்பவும் கமருதீன் பார்வதி லவ் கண்டன் போக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை முடிச்சு விடணும் அப்படின்னு பார்வதி ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எபிசோட் முடியும் போது சபரி உட்காந்து அழுதார் இல்லையா? அது வந்து அழுது முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வராங்க. 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது லைவ் ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கஷன், கனி, அதுக்கப்புறம் ரம்யா, எஃப்ஜே இவங்கெல்லாம் உட்காந்து சபரியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அட்வைஸ் கொடுக்குறாங்க, டேய் நீ அப்படி இருக்காத, எல்லாத்தையும் விட்டுட்டு வா, வெளியில வா, கடந்து வா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவான ஒரு பேச்சு போகுது. இந்த பக்கம் வழக்கம் போல திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் நாமினேஷன் என்ன பண்ணலாம் கம்மு, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாமினேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து எடுத்து கொடுக்குறாங்களாம். அதுவே ஒரு அசிங்கம் இல்லை. அதில் வந்து பார்வதி சொல்கிறாங்க, அக்கா நம்முடைய இதை இப்போ அவர் பேசாதது ரொம்ப சந்தோஷம்க்கா. யார்? விஜய் சேதுபதி வந்து அவங்க கேங்கை பற்றி பேசாதது நல்ல வேளை சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்களான்னு. புரியுதுங்களா விஜயஸ்? நீங்கள் என்ன காரியம் பண்ணி விட்டு போயிருக்கீங்க பார்த்தீங்களா? ஆனால் அப்போ இவங்க சொல்கிறாங்க, அவங்க கேங்கை பற்றி பேசினார்ல, ஃபுல்லாக உடச்சி விட்டாரு, எல்லாத்தையுமே பாயிண்ட் பண்ணி திவ்யாவும் சொல்கிறாங்க, நல்லா தான் இருக்குது, உங்கள் பிளான் சூப்பராக இருக்குது விஜயஸ், செமையாக பண்ணி விட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ கமருதீன் வந்துட்டாப்லங்க. கமருதீன் வந்த உடனே ரெண்டு பேரும் பார்வதி அவங்களும் உட்காந்து சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் போனதை பற்றி சொல்கிறாங்க, அவர் குழந்த மாதிரி அவர் போயிட்டாரு, ஆனால் அவர் போனது பற்றி அவர் போயிட்டார்ல, இனிமே வந்து ஆட்டம் பாருங்க, என் ஆட்டம் மாறும் பாருங்க. இவர் திவாகர் போனதுக்கு முன்னாடி, போனதுக்கு முன்ன இருந்ததுக்கு முன்னாடி, போனதுக்கு அப்புறம், அதாவது அவர் தான் இவங்க கேமை கெடுத்தாங்களாம். அந்த பக்கம் எஃப்ஜே சொல்கிறான், என்ன ட்ரிகர் பண்ணணும்னா ஒருத்தரால தான் முடியும், அது தர்பூசணி அதான் போயிடுச்சு, பார்வதிக்கு ஒரு பிரச்சனைனா அவன் நேராக வரமாட்டா, இவரை கோத்து விட்டு அனுப்புவா, தர்பீஸை மட்டும்தான் என்னால் சமாளிக்க முடியல அவன் சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். சரி, இவனுங்க ரெண்டு பேரும் சாப்பாடு ஊட்டி விட்டு திரும்பவும் பழைய மாதிரி இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இப்போ திவ்யாவும் சாண்ட்ராவும் சொல்கிறாங்க, இனிமே வந்து நீ பழைய மாதிரி இருக்காத, அந்த மார்க் பண்ணுறது, தலையாட்டுறது இதெல்லாம் பண்ணாத, கத்தாத, அதே போல் யார்ட்டையும் பேசாமல் இருக்க, சண்டைனா ஆர்குமெண்ட் வை, ஆனால் கரெக்டான ஆர்குமெண்ட் வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த குரூப்பிசம் வந்து அவர் பேசாது வந்து அது விஜய் சேதுபதி ஏன் அதை பேசாமல் விட்டாரு தெரியல. இல்லை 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 நம்ம வந்து பெருசாக எதுவும் பண்ணல, அவங்க தானே வந்து எல்லாமே பண்ணாங்க அப்படின்னு வந்து பிரஜன் சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நாமினேஷன் நம்ம வந்து பயங்கரமாக பண்ணணும், அதாவது எல்லாரையுமே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி யார் யார் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சுபி, அதாவது சுபிக்ஷா, கெமி, நம்ம விக்ரம் வரணும், சபரி வரணும், கனி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எஃப்ஜே என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. அவன் கேப்டன் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பிரஜன் சொன்னோடனே, ஆமாம்ல கேப்டன், ஆனால் அவனை வந்து வளர விடக்கூடாது, அவனை முடிச்சு விட்டுறணும், அவன்லாம் வளர்ந்து பின்னாடி வந்தானா நமக்கு தான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு உடனே யாரும் எந்த ரியாக்டும் பண்ணல. ஆனால் அப்போ பிரஜன் சொல்கிறான், அவன்லாம் கேப்டன் ஒழுங்காக பண்ண மாட்டான், போன வாரம் மாதிரி தான் ஆகும் பாரு, நான் சொல்கிறேன் அது கண்டிப்பாக நடக்கும் பாரு. அதாவது தலைவன் வந்து சாபம் கொடுக்குறாரு போல, அவனால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே அங்கே கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு அங்கே காட்டுறாங்க. அங்கே விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட நம்ம எஃப்ஜே உட்காந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இந்த வாரம் வந்து நான் ஒரு 3 ஐடியா வச்சிருக்கேன். அந்த 3 ஐடியாவும், அதாவது கேப்டன் ஆனால் 3 பிளான் வச்சிருக்காரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே சொல்லுவேன், ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக பேச போகிறேன், ஆனால் அதை எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு சொல்கிறாரு, இந்த சுபிக்ஷா வியானா இதுங்கெல்லாம் ஒத்துக்காது, ஏட்டி புட்டியாக கேள்வி கேட்கும் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறாரு. நம்ம முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பீட் பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பண்ணு. அதுக்கப்புறம் விக்ரம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி சண்டைலாம் வரும்போது என்ன பண்ணணும், நம்ம பாட ஆரம்பிச்சிடணும். அங்கே அவங்க சண்டை போட்டால் நம்ம போய் பக்கத்தில் பாட ஆரம்பிச்சிடணும், அப்போ வந்து அந்த சண்டைலாம் நின்றும்ல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு எஃப்ஜே சொல்கிறான், நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக நான் அதுதாங்க பண்ண, நீங்கள் கவனிக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ போன வாரம் ஃபுல்லாகவே எல்லாம் தனித்து விட்ட மாதிரி இருந்தாங்க. கனி எஃப்ஜே எல்லாம் இப்போ ஒன்றா தான் இருக்கானுங்க. போன வாரம் நடிச்சானுங்களா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு பார்க்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து திரும்ப இங்கே காட்டுறாங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானாவை பற்றி நம்ம பிரச்சனை வந்து, இந்த வியானா இருக்காளே அப்பா அப்படின்னால பின்னாடி பார்த்தா வியானா ஸ்வீட் எடுத்துகிட்டு வராங்க. உடனே அவங்க சிக்னல் கொடுக்குறாங்க. சாண்ட்ரா உடனே நிறுத்திக்கிட்டாரு. ஸ்வீட் இருந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி செஞ்ச ஸ்வீட் போல் ஒரு வாரமாக சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே ஒரு பவுலில் போட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. அவர் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க அந்தாண்ட போய் அங்கே போய் கொடுக்கா அந்த டீம்ல அங்கே போனால் மீத்தெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுபிக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு, ஏதாவது சொன்னால் நீ வேணான்னு சொல்லாதம்மா, ஐடியாலாம் ஏதாவது சொன்னால் கேட்டுக்க ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாரு. அவங்களும் உட்கார, நீ லைஃப்ல வந்து பெரிய இடத்துக்கு போவ, உன்னுடைய டேலண்ட்லாம் எனக்கு புரியுது அப்படிங்கும்போது அந்த ஸ்வீட்டை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜேவுக்கு ஸ்வீட் ஊட்ட வியானா வராங்க. உடனே விக்ரமை பார்த்த உடனே டக்குன்னு நிறுத்திக்கிட்டாங்க. உடனே இவர் என்னங்க நடக்குது இங்க அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் முதல்ல ஊட்டி விடலான்னு வந்தேன், நான் ஊட்டி விட்டா அவன் வாங்குவானா இல்லை வேணான்னு இன்சல்ட் பண்ணிடுவானா அப்படின்னும் போது அவர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாரு. கிண்டல் பண்ணிட்டு அப்புறம் சொன்னாரு, நான் சத்தியமா இவரு போவார்னு எதிர்பார்க்கல. அப்ப சொன்னார், சுபி நீ போயிருவியோன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நீ போனா கண்டிப்பா நான் அழுதுருப்பேன் அப்படின்னானே. நான் வந்து அரோரா தான் போவாங்கன்னு நினைச்சேன், ஆனா வாட்டர் மிலன் சத்தியமா எதிர்பார்க்கல அப்படின்னும் போது இதை அப்படியே கட் பண்றாங்க. அந்த பக்கம் காட்டுறாங்க. எப்படி போகுது பாருங்க. அந்த பக்கம் காட்டும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, கானா வினோத் வந்துட்டாரு. கானா வினோத் வந்து நின்றுட்டு, சத்தியமா என்னால் முடியலங்க அவர் போனது, என்னை வந்து சத்தியமா நான் மிஸ் பண்ணுவேன் அவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏங்க அண்ணா என்னாச்சு? இல்லை இல்லை எனக்கு வந்து அவர் இல்லாதது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கானா வினோத் சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டு எனக்கு 2 நாளாவே ஒரு மாதிரியா தாங்க இருந்ததுன்னும் போது அவர் கானா வினோத் சொன்னார், இல்லைங்க அவர் இந்த வாரமே சொல்லிட்டாரு, இடையிலேயே சொல்லிட்டாரு, நான் போக போறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாரு, நான் நீங்களாம் போக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அவருக்கு முன்னாடியே அது தெரிஞ்சிருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேபி ஏதோ அந்த கேமரா திரும்பாம இருந்தது இல்ல, இந்த வாரம் ஃபுல்லா அவரை வந்து ரீல்ஸ் பண்ண விடல, அப்பயே திவாகர் கணிச்சிட்டாரு போல, ஏதோ ஒன்று தப்பா போகுது அதனாலதான் நம்மளை இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் கணிச்சிட்டாரு போல, அதை சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு சார் என்னால முடியல சார், கானா வினோத் விம்மி விம்மி அழுதாராம். அதை நம்ம காமிக்கல. அவர் சொல்றாரு, எனக்கு என்ன ஆச்சுன்னா சார், நார்மலா அழுக வரல, அப்படியே தேம்பி தேம்பி நான் அழுகுறேன்னு அப்படியே சொல்றாரு. இல்லை விடுங்க அப்படின்ற அவர் மாதிரி சொல்றாரு. பிரச்சனை இல்லை சார் என்னால முடியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவர் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவார். ஏன்னா அந்த போகும்போது கூட அவங்களுடைய அந்த பாண்டிங் வந்து வேற லெவல்ல இருந்தது. அவர் மன்னிப்பு கூட அழுது கேட்டாரு, சார் நான் வெளில அப்படின்னு சொல்லி. அதே போல அவரும் சொன்னார், சார் தப்பா எடுத்துக்காதீங்க விடுங்க, நம்ம வெளில வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே அந்த இன்னும் 40 நாள் 50 நாள் இருந்துட்டா திரும்ப ஒயில் கார்டு இல்லாத அனுப்பி விடுங்க பிக் பாஸ் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா பார்த்துட்டு உள்ள ஒயில் கார்டில் வந்தாருன்னா அவருடைய கேம் மாறும், அந்த மெய்யழகனுடைய காம்போ வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அப்போ அதுக்கப்புறமேட்டு பார்த்தா இந்த அதுக்கும் திரும்பவும் டிஸ்கஷன் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சொல்றாங்க பார்வதி, ஏ இந்த வாட்டி அவனு இல்லை யாரால அடிக்கணும்னா எல்லார் பேரையும் சொல்லுது. அதாவது வியானா பேரை மட்டும் விட்டாச்சு, அரோரா பேரை விட்டாச்சு, அமித்தையும் முடிக்கணும் அப்படின்னும் போது பார்வதி சொன்னாங்க, ஏ அமித் அவர் பாட்டுக்கு, சாரி திவ்யா சொல்றாங்க, அமித் அவர் பாட்டுக்கு அமைதியா இருக்காரு, ஏன் அவரை இழுக்கிறீங்க? அப்ப இவங்க சொல்றாங்க, நம்ம பக்கம் கேங் கம்மி ஆயிடுச்சு இல்லை, இப்ப திவாகர் போயிட்டாரு, நம்ம மொத்தமாவே இப்ப 5 பேர் தானே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்ப அந்த பக்கம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. உண்மையை சொல்றேன், லைவ் பார்த்த எத்தனை பேர் இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த டீம் குரூப் பீசமா அந்த டீம் குரூப் பீசமா? ஏன்னா இந்த டீம் பார்த்துக்க அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டு கேஷுவலா அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. கனியா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், சபரியெல்லாம் காட்டவே இல்லை, அவர் பாட்டுக்கு மனசு உடஞ்சி போயிட்டார் போல. எஃப்ஜே விக்கல்ஸ் விக்ரம் அவங்க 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 வேலையை பார்க்குறாங்க. அடுத்து வேலை என்ன, இவனுங்க வந்து குறை சொல்ற வேலையை மட்டுமே பார்க்குறானுங்க. இதுல திரும்பவும் அந்த பிரஷ் மேட்டை எடுத்துட்டு வருதுங்க. ஏன்யா அந்த லைவ்ல அதை போட்டு தொலைச்சிருக்கலாமேன்னு தோணுச்சு எனக்கு. அது சொல்றாங்க, பிரஜனும் சன்றாவும் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவன் பிரஷ் மேட்லேயே அவன் மாட்டிக்கிட்டான், குறும்படம் போடலை, போட்டு என்னை கேட்டிருந்தா கூட நான் போட வேணான்னு இருப்பேன்னு சாண்ட்ரா சொல்றாங்க. ஏன்னா அவன் மாட்டிக்கிட்டான், ரொம்ப உடஞ்சிட்டான், அவன் வந்து என்கிட்ட சாரி சொல்லிட்டான், சாரி சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏன் அதை போட்டுக்கிட்டு அவனை யாரோ தூண்டி விட்டுருக்காங்கிற மாதிரி சொல்றாங்க. இது என்ன பிரச்சனைனே தெரியல. திரும்பவும் லைவ்ல அதை பத்தி பேசுறாங்க. அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் வந்து அவங்க பேசுறாங்க.
என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குது. பார்வதி உட்காந்துருக்காங்க. பார்வதி அந்த குறும்படம் போட்டோன்னா அவனை முகம்லாம் எப்படி உடஞ்சது பார்த்தியா, அவனுக்கு என்னென்ன வேலை பார்த்துருக்கானுங்க பாரு. விக்ரம் போய் சொல்லியிருக்கான், மேன் ஹேண்டில் நீ பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு. என்னாலாம் உண்மையாவே அதை ஏத்துக்க முடியல. எப்படிங்க ஒரு பொண்ணுகிட்ட வந்து அப்படி ஒரு பொண்ணை அப்படி பண்ண சொல்லலாம், என்னாலாம் அது மனசு உடஞ்சு போயிட்டேன் அப்படின்னும் போது கமருதீன் சொன்னா, எனக்கு விஜய் சேதுபதி சொல்லும்போது டென்ஷன் ஆயிடுச்சு. நான் கேட்க ஏந்திரிக்கும் போது நீ உட்கார, அப்ப கேட்கல இல்லை இப்ப கேட்கலையேன்னு. அந்த டைம்ல எங்களால கேட்க முடியாது, அதை குரூப்பி சொல்றாங்க, அதனாலதான் அதை தான் சொல்றாங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, என்னாலே அதுதான், அதனாலதான் நான் அமைதியா இருந்தேன், இல்லைன்னா வந்து நான் கேட்டிருந்தா அது வேற மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு. ஏம்மா நீ தான் அவன்கிட்ட போய் சொன்ன கழுத்துல எதுலையும் மிதிச்சிருக்க வேண்டியதானே, உனக்கு நான் ஷேர்லாம் தரமாட்டேன். சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் உட்காந்து பார்வதி அடிபட்டதை சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க சாண்ட்ரா பிரஜன்லாம். யார்கிட்ட சவரிக்கிட்டே, டேய் நான் உன்னை கழுத்துல தானடா மிதிக்க சொன்னன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஷேர்லாம் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இப்போ முழு ஷேரும் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. நானும் அந்த வீடியோவெல்லாம் நிறைய பேருக்கு எடுத்து போட்டு காமிச்சிட்டேன். இந்த வீடியோவில் போட முடியாது, இல்லை அது பிரச்சனையாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் போடலை. அங்கே அப்படியே உல்டாவாக மாத்துறாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த இவங்க அந்த சபரிகிட்ட பேசின வீடியோவை பார்த்தவங்க எல்லாருமே யாருமே வந்து இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்க்காத நீங்கள் வேணா உருட்டலாம், பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ப்ளஸ் இங்கேயும் வந்து வீட்டுக்குள்ளே இப்போ லைவ்ல அதை பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. சரி, இப்போ இவங்க எல்லாம் என்ன சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சபரி, கனி, ரம்யா கூட தேவையில்ல, ரம்யா வந்து அவங்க பக்கம் இருக்கிறதா சைபர் சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு ரம்யா தான் வெளில ரம்யா சொன்னாங்கல்ல கனி வெளில போவாங்கன்னு, அதை பத்தி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமியை தூக்கணும். பார்வதி வந்து சொல்றாங்க கெமியை தூக்கணும், அவளை போட்டு அவள் கண்டிப்பா போயிடுவா, அவளை தூக்கணும், ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை போடணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பிரஜன் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சூஸ் பண்றாங்க. அதையும் வந்து பிக் பாஸ் 3 தடவை சொல்லிட்டாரு, பிரஜன் உங்க மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக விஜய் சேதுபதி பண்ண ஒரு தவறு பார்த்தீங்களா, தொடர்ந்து இவனோட குரூப்பீஸை எந்த அளவுக்கு வளருது. ஆனா அது நல்லதுதான். ஏன்னா இந்த கேங்கெல்லாம் அமைதியா அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்குறானுங்க. இவனுங்க போய் குரூப் டிஸ்கஷன் யாரை அடிக்கலாம் அந்த வேலையை பார்க்குறானுங்க. இது வளரட்டும்னு விட்டுட்டு போயிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வளர்ந்தாதானே அவனும் நெகட்டிவா போவானுங்க. வளர்ந்தா இப்ப பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடல இவங்க தான் குரூப்பீசம் பண்றாங்கன்னு இப்போ இந்த வாரமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ரா தான் வெள்ளி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விட்டா அவங்க திரும்பவும் அதே இடத்துக்கு தான் வந்து நிற்பாங்க. அப்ப இன்னும் அவங்கள கேட்காம விட்டா தைரியமா இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவாங்க. அடுத்த வாரம் பிளாஸ்ட் பண்ணிடுவாருன்னு நான் நம்புறேன், அப்படிதான். ஆனா இதுதான் லைவ்ல போச்சு. ஏன்னா இதுக்கப்புறமேட்டுக்கு அவனை நாமினேஷன்ல வந்து எல்லாரையுமே கொண்டு வந்துட்டானுங்க. இந்த இதுல வந்து அரோரா தப்பிப்பாங்க, அமித் தப்பிப்பாரு, அதுக்கப்புறமேட்டு வந்து வியானா தப்பிப்பாங்க, அவ்வளவுதானே தவிர பாக்கி எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டாவது சேவை வந்து இதை பண்ணார்ல கேம், ஃபர்ஸ்ட் விக்கல்ஸ் விக்ரமையும் இவங்க சாண்ட்ராவையும் பண்ணாரா. ரெண்டாவது சேவிங் வந்து இவங்களை பண்ணாரு, சுபியையும் திவ்யாவையும். அது வந்து மூணாவது தான் வந்து பார்வதியை பண்ணாரா. அதுக்கு பார்வதி, அது சுபிக்கு ஓட்டெல்லாம் இருக்குமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவனுக்கு என்ன நினைச்சாங்க, சுபிக்ஷாவை அனுப்பிடலான்னு. ஆனா போனது திவாகர், அவங்க டீம்ல இருந்தா அவனெல்லாம் உடஞ்சிட்டானுங்க. இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வாரம் இந்த டீம்ல இருந்து இனிமே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. 5 பேருமே வந்து ஓட்டு இருக்கு. இப்ப கமருதீனுக்கும் பார்வதிக்கு ஓட்டு இருக்கு, சாண்ட்ரா வேணா பிரஜன் வந்து இந்த வாரம் வந்தாருன்னா தெரிஞ்சு போயிடும். ஏன்னா பிரஜன் வந்திருக்கதா தான் சொல்றாங்க. பிரஜன் போயிட்டாருன்னா அதுல இவ பிரஜன் சொல்றாரு, கனியும் இன்னொருத்தவங்க பேர் யாரோ சொன்னாரு, கனிய சவரியோ யாரோ ஒருத்தவங்க போயிட்டா இந்த அவனால ஒண்ணுமே இல்லை, உடஞ்ச கை ஆன மாதிரி அப்படியே தாவி தாவி வருவானுங்க. அப்படியே அழகா செஞ்சு காமிக்கிறாருங்க, கை அப்படியே நொண்டியா வச்ச மாதிரி. யாரு சபரியா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கனி போயிட்டா அவனால ஒன்றும் பண்ண முடியாதான், தனிச்சு இவனால விளையாட முடியாதான். அதே போல கனியால மட்டும் தனிச்சு விளையாடுற முடியுமான்னு சாண்ட்ரா கேட்கறாங்க. ஏமா உன்னாலையும் உன் புருஷனாலையும் தனிச்சு உன்னால கேம் விளையாட முடியுமா? ஒரு நாள் நீங்க இந்த வீட்டுல இருந்து பாருங்களேன், 3 பேரும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த திவ்யாவுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல, அது வந்து உங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப 5 பேரா சுத்துறீங்க, நீங்க என்னைக்காவது தனியா நின்றீங்க. இவங்க வந்து கனியா சொல்றாங்களாம், கனியாலாம் தனிச்சு கேம் விளையாட முடியுமா? உங்களால முடியுமா? ஒரு டாஸ்க்கு கூட உன் பண்ணணும்னா கூட உன் புருஷனோட சப்போர்ட் உனக்கு தேவைப்படுது, நீ வந்து அவங்கள திட்டிக்கிட்டு இருக்க. ஸோ இவங்க வில்லத்தனம் அதிகமாயிடுச்சு, குரூப்பிசம் ஓவரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல பார்த்தா நமக்கே நெஞ்சு வலி வந்துடும். ஏன்னா அவ்வளோ கண்ணிங்க இவனுங்க தான்டா இருக்கானுங்க. இப்போ உங்களை பார்த்தா தான்டா எங்களுக்கு பயமா இருக்கு. அன்பு கேங்க அன்பாவே மாறிட்டானுங்க. உண்மையா சொல்றேன், லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். சும்மா லைவ் பார்க்காம அந்த வந்து நின்றுட்டு கமெண்ட் போட உனக்கெல்லாம் அதெல்லாம் புரியவே புரியாது. லைவ் பார்த்தவனுக்கு தெரியும் இவனுக்கு எவ்வளவு விஷமா மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். காலையில 6 மணிக்கு நாமினேஷன்ல யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்துடும்.